அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்றைக்கும் நான் சொல்ல போகிறது அம்பை அவர்களுடைய இன்னொரு கதை தான், அறைக்குள் இருந்தவன் அப்படிங்கிற கதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். பெங்களூர் சிக்பேட்டில் அந்த சின்ன சந்து அவள் கண்ணு முன்னாடி அப்படியே விரியுது. அந்த தெருவுக்குள்ள உள்ள நுழையும் போதே ஒரு கையால் மூக்கை பொத்திக்கிட்டு இன்னொரு கையால் புடவையோ வேஷ்டியோ தூக்கி பிடிச்சிக்கிட்டு தான் அந்த சந்து வழியாக வர முடியும். இவளும் அப்படித்தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வரும்போது பள்ளி புத்தகங்களை அப்படியே ஒரு கையால் கை வலிக்க எடுத்துக்கிட்டு இன்னொரு கையால் பாவாடை தாவணியோட தூக்கி பிடிச்சு பாரு, வீடு வர்ற வரைக்கும் மூச்சு விடாம ஓடி வருவா அவ. வீட்டுக்கு வந்த உடனே அங்கேயும் ஆஹா அப்படின்னு மூச்சு விடுறபடியான வீடு கிடையாது. முன்னறையில பாதி இடம் அம்மா விற்கிறதுக்காக போட்டு வச்ச அப்பளங்களை பரப்பி வச்சிருப்பா. மீதி இருக்கிற இடத்துல அப்பா முடங்கி கிடப்பாரு. அப்பாவோட பேச்சு, முனகல், முகபாவம் ஒண்ணுமே இவளுக்கு சரியா நினைவுல கிடையாது. ஒரு நாள் நல்ல மழை, நனைஞ்சுக்கிட்டே தாவணி தலைப்புல புத்தகங்களை மூடிட்டு வீட்டுக்கு ஓடி வரா. வீட்டுக்குள்ள வந்ததும் பாக்குறா, முன்கூடத்துல இருக்கிற அப்பளங்கள் எல்லாம் அங்க இல்லை. ஆனா அப்பா மாத்திரம் நீண்டு படுத்திருக்காரு. இவளை பார்த்த உடனே அம்மா கொஞ்சம் கூட அழாம, அவர் கதை முடிஞ்சிருச்சுடி அப்படின்னு கையை காட்டி சொல்றாங்க. அப்ப இருந்த அப்பாவோட முகம்தான் இவளுக்கு நினைவுக்கு வருது. இப்ப இதை எங்க உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னா, எல்லா வசதிகளும் நிறைஞ்ச ஒரு விசாலமான சமையலறையில உக்காந்துக்கிட்டு குளிர்சாதன பெட்டியில இருந்து ஒரு பழரசத்தை எடுத்து அதை சுவைச்சுக்கிட்டே தான் இந்த நாத்தம் பிடிச்ச சந்தை பத்தி அவளுடைய நினைவுகள்ல வந்து போகுது. அவ எப்படி இங்க வந்தா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சத்தம், ஏய் கொன்னுடுவேன், கத்தியால துண்டு துண்டா நறுக்கி, டேய் வேணாண்டோ அழுவேன் அப்படிங்கிற சத்தம் அந்த வீட்டோட மூலையில இருக்கிற அறையிலிருந்து வருது. அவ மெல்ல எழுந்து அங்க போறா. முன்கூடத்துல மாமியார் உட்காந்து ஒரு வார பத்திரிகையை படிச்சுட்டு இருக்காங்க. இவளை பார்த்ததையும் அவன் கத்துறான், போய் என்னன்னு போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. இவ அறைக்கு பக்கத்துல இருக்க ஒரே ஒரு ஜன்னலை மெல்ல திறந்து எட்டி பார்க்கறா. வேட்டி அவிழ்ந்து கிடந்தது கூட தெரியாம அறையில அங்க இங்கேயும் டேய் கொன்றுவேன், துண்டு துண்டா நறுக்கி அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்தா அவன். சத்தம் போடக்கூடாது அப்படின்னு இவ சொன்னதையும் சட்டுன்னு திரும்பி பார்க்கறா. ஏய் சத்தம் போடக்கூடாது, வீட்டில் இருக்கவா எல்லாம் திட்டுவா, பேசாம இருக்கணும் அப்படின்னு சொல்றா. என்ன என்னை வெளியே விடேண்டி அப்படின்னா, கதவு கெட்டு போயிடுத்தே, என்னால திறக்க முடியாது.
உடனே அவன் ஜன்னல் பக்கத்துல வந்துட்டு, அப்போ நேக்கு ஒரு சுத்தியல் தரையா, நான் இந்த கதவை டும்முன்னு உடைச்சிட்டு வெளியே வந்துடுறேன் அப்படின்னா, ம் தரமாட்டேன் அப்படின்னு இவ சொல்றா. ஜன்னல் வழியா டக்குன்னு கையை நீட்டி அவ கழுத்துல தொங்கிட்டு இருக்க சங்கிலிய இப்படி பிடிச்சி இழுத்து, இதையாவது தாயேண்டி அப்படின்னு கேக்குறா. அந்த சங்கிலி அவ குனிஞ்சு பாக்குறா. தங்க குண்டுகளா கோத்து லிங்கம் வரைஞ்ச பா வடிவத்துல அந்த சின்னம் இருந்தது. அவனோட முரட்டு கரத்துல இருந்து மென்மையா அதை விடுவிச்சுக்கிட்டு, தப்பு அதெல்லாம் கேட்கக்கூடாது, அம்மா பார்த்தா திட்டுவா அப்படிங்கிறா. மெதுவா அவ காதுகிட்ட, அப்போ நீயும் நானும் சேர்ந்து அம்மாவை கொன்றுடலாமா அப்படின்னு கேட்குறா. ஓ கொன்றலாம், ஆனா இப்ப பேசாம இருக்கணும் சரியா அப்படிங்கிறா. சரி சரி சரி, சத்தம் போட மாட்டேன், நீ போய் ஒரு ஒரு சுத்தியல் நோக்கு என்னைக்கு எடுத்துட்டு வந்து தரியா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆ சரி அப்படின்னு தலையை ஆட்டிட்டு ஜன்னலை சாத்திட்டு திரும்பி சமையலறைக்கு போகிற வழியில தான் அந்த சங்கிலியை கையால் எடுத்து பார்க்குறா. அது அவளோட தாலி. வறுமை எவ்வளவு எப்படிப்பட்ட ஒன்று. பிச்சைக்காரனோட குவளையில் இருக்கிற அந்த கதம்ப சோறு கூட சுவையா தோன்றக்கூடிய ஒரு பசி, அந்த பசியோட கொடுமை, இதெல்லாம் அவளுக்கு தெரியும். அவ அப்பா இறந்த உடனே அம்மா சொல்றா, இங்க பாரு அப்பாவும் போயாச்சு, அவர் வைத்தியத்துக்கு வாங்கின கடனே தலைக்கு மேல இருக்கு, இந்த புஸ்தகத்தை எல்லாம் கட்டி மூலையில வையி அப்படின்னு அம்மா சொன்னம்போது இவ ஓன்னு அந்த புத்தகங்களை எல்லாம் கட்டிக்கிட்டு கதறி அழுகிறா. அம்மா அப்ப கூட சனியனை அழாத, எடுத்து வச்சுட்டு சொன்ன வேலையை செய் அப்படின்னு சொல்லி அம்மா சபிக்கிறா. அப்படி ஒரு வறுமை அவ வீட்டுல இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி இந்த வீட்டுக்கு அம்மா சமயக்காரியா வந்தா. சம்பளத்துல வர்ற முக்கால்வாசி கடனை கட்டுறதுக்கே சரியா போயிரும். இவளும் சில நாட்கள் அந்த வீட்டுக்கு அம்மாவுக்கு ஒத்தாசையா வேலை செய்ய போனதுண்டு. அப்படி பார்த்துட்டு தான் ஒரு நாள் அந்த வீட்டு எஜமானி வந்து இடுப்புல கையை வச்சுக்கிட்டு, என்ன ரங்கம்மா இவளுக்கு என்ன வயசு அப்படின்னு கேட்குறா. பத்தொன்பது ஆச்சு மாமி, நடு நடுவ பணம் இல்லாம படிப்பு இவளுக்கு விட்டு போச்சு, இல்லாட்டி இப்ப படிச்சு முடிச்சு வேலையில இருப்பா, படிப்பும் அரகுறையா போச்சு. உங்களை மாதிரி யாராவது நல்ல மனசுள்ளவங்க உதவி பண்ணா இவளை படிக்க வைக்கலாம் அப்படின்னு அம்மா அவளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மாமிக்கு உணர்த்துறா. என்ன படிப்பு வேண்டி கிடக்கு, நல்லா சமத்தா லட்சணமா இருக்கா, என் பிள்ளைக்கு தரையா அப்படின்னு படால்னு அந்த மாமி கேட்டாங்க. அம்மா அசந்து போயிட்டா. இந்த வீட்டு சமையல்காரி நம்ம பிள்ளை அவங்க பிள்ளைக்கு கேட்குறாங்களே அப்படின்னு. அந்த வீட்டில் மூணு பிள்ளைங்க இருக்குன்னு தெரியும். மூத்தவனை பார்த்ததே இல்லை. அவனோட சத்தத்தை மட்டும் அப்பப்போ ஒரு அறையிலிருந்து கேட்டிருக்கா. ரெண்டாவது பிள்ளையும் மூணாவது பிள்ளையும் பெரிய படிப்பு படிச்சுட்டு இருக்காங்கன்னு அவளுக்கு தெரியும். கண்டிப்பா அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு கேட்க மாட்டாங்க. லேசா குரல்ல நடுக்கம் வருது. மாமி எந்த பிள்ளைய சொல்ற மாமி அப்படின்னு கேட்குறா. அடி மூத்தவனை தாண்டி சொல்ற, அவனை கவனிச்சுக்கும் ஒரு ஆள் வேணுமோ இல்லையோ? என் மனசு ரொம்ப இலகுன மனசு, உன் நிலைமையும் எனக்கு தெரியும். சரி, என் பொண்ண உன் பொண்ணுக்கு என்னால் ஒரு விடிவு வரட்டுமே, வேற பொண்ணு எங்களுக்கு கிடைக்காதா என்ன? அதெல்லாம் கிடைக்கும், ஒரு ஏழை பொண்ணு நம்மால வசதியா வாழட்டுமேன்னு தான் சொல்ற, என்ன சொல்ற அப்படின்னு சொல்றா. மாமி யோ யோசிச்சு யோசிச்சு சொல்றேன் மாமி அப்படின்னு அம்மா திணறா. மாசம் மாசம் உனக்கு டான்னு பணம் அனுப்பிடுவேன், நீ இப்படி கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு எதுக்கும் நாளைக்கு சொல்றேன் மாமி அப்படின்னு அம்மா சொல்லிட்டு வராங்க. அம்மா பெண்ணை திரும்பி பார்க்கவே இல்லை, பேசவே இல்லை. அன்னைக்கு நைட்டு வீட்டில் காஞ்ச ரொட்டி துண்டுன்னு தண்ணீர் சாப்பிட்டு படுக்கும்போது அவ மனசுல அந்த விசாலமான சமையல் அறையும் நடக்க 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 நீண்டு போய்கிட்டே இருக்க அந்த தோட்டம் அதுதான் அவ மனசுல வருது. அம்மாவோட மெலிந்த தோற்றமோ அவளோட எதிர்கால சுகமோ மனசுல தோன்றி அவளுக்காக செய்யணும் அப்படிங்கிற தியாக மனப்பான்மையெல்லாம் அவளுக்கு வரல. இந்த அழுக்கு பிடிச்ச சந்திலிருந்து முதல்ல நமக்கு விடுதலை வேணும் அப்படின்னு தான் அவ நினைச்சா. இதனால அம்மாவும் சுகப்பட போறா, இப்ப ரெட்டிப்பு லாபமா தானே இருக்க போகுது அப்படின்னு உண்டு அப்படின்னு தான் முதல்ல அவளுக்கு தோணுச்சு. அவளுக்கும் ஒரு இளமை இருக்கு, அதுக்கும் சில ஆசைகள் இருக்கு அப்படிங்கிறது அப்ப அவளுக்கு தோணவே இல்லை. வெறும் ரொட்டி துண்டு மட்டுமே வெறும் வயிற்றுல சாப்பிட்டு பசியோட இருந்த அவளுக்கு பருவ கனவுகளெல்லாம் எதுவுமே தோணலை. வயிறு நிறையா சாப்பிட்டா போது அப்படிங்கிற உணர்வு தான் இருந்தது. யாருக்கும் அறிவிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லாம அந்த பெரிய வீட்டோட முன்கூடத்திலேயே சம்பிரதாயத்துக்கு அவன் கையால தாலியை கொடுத்து பின்பு தானே வாங்கி கட்டிக்கிட்டு தான் அவளோட கல்யாணம் நடந்துச்சு. அவள் மனம் என்னவோ அந்த தாலியை பத்தியோ அவன் கணவன் அப்படிங்கறதையெல்லாம் நினைக்கல, அதுக்கு பின்னாடி கிடைக்க போற அந்த அறுசுவை உணவுகளை பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லவே வேண்டியதில்லை. பின்ன அந்த கல்யாணத்துல அதை தாண்டி அவ வேற என்ன எதிர்பார்த்திருக்க முடியும்? தலைய களைச்சிக்கிட்டு உடைய கிழிச்சுக்கிட்டு அறையில அடைபட்டு கிடந்த அவங்கிட்ட அவளுக்கு மனைவி அப்படிங்கிற முறையில எந்த அன்புமே முதல்ல தோணலை. ஆனா முகம் சுளிக்காம அவனை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டா. ஒவ்வொரு முறையும் வயிறு நிறைய உணவு சாப்பிடும் போதெல்லாம் அந்த அறைக்குள் இருந்தவனால தானே நமக்கு இது கிடைச்சிருக்கு அப்படின்னு மனசார அவனுக்கு நன்றி சொல்லிக்கிட்டா. அதை தாண்டி வேற எந்த வகையிலும் பிணைப்பு அவளுக்கு ஏற்படவே இல்லை. அந்த ஜீவன் துன்பப்படக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் நினைப்பா. சில சமயம் சமையல் அறையில அவ வேலையா இருப்பா. அறையிலிருந்து சத்தம் அதிகரிக்கும் போது இந்த கழுத பயலை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன் அப்படின்னு கத்திக்கிட்டு மாமனார் போறது காதில் விழும். அதுக்கப்புறம் போய் அவனை அடி அடின்னு அடிக்கிற சத்தமும் அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு அவன் கத்துற சத்தமும் தான் இவளுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அவனோட அந்த அழுக குரல் இவளுக்கு என்னமோ பண்ணி இவ் இவளுடைய உடல்ல ஒரு பகுதி ஓலமிடுற மாதிரி உணர்வு அவளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. ஒரு முறை மாமனாருக்கு முன்னாடி போய் நின்றுட்டு தயவு செய்து அவர் அடிக்காதீங்க மாமா அப்படின்னு குரல் கம்மி அழுது அவர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு வேண்டுகோள் வச்சா.
அவ மூச்சு வாங்க அழுதது மாமனார் பார்த்து மலைச்சு போயிட்டாரு. அவ அழுதுகிட்டே சமையல் அறைக்கு ஓடி வந்துடுறா. ஏன் அழுதா அப்படின்னு அவளுக்கே தெரியல. அந்த அறைக்குள் இருக்கிறவனுக்கு என்னோட பொறுப்பு, அவனுக்கு நான் கொடுக்க வேண்டியது கருணை அப்படிங்கிற மனசு அவளுக்கு இப்ப தோன்ற ஆரம்பிச்சிருந்தது. அதுக்கு பின்னாடி மாமனார் அந்த அறைக்குள் இருந்தவனை அடிப்பதை கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டாங்க. எப்பெல்லாம் அவன் தொண்டை கிளிய கத்தி இது பண்றானோ அப்பெல்லாம் எல்லாரும் வந்து இவளை கூப்பிட்டு என்னன்னு போய் பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வீட்டில் ஆயிடுச்சு. எப்படியாவது ஒரு நாள் அவன் குணமாயிடலாம் அப்படிங்கிற ஒரு நப்பாசை இவளுக்கு வர ஆரம்பிச்சுது. திடீர்னு இந்த அறையை திறந்துக்கிட்டு அவளோட பேரை சொல்லி கூப்பிட்டு அவன் வர்ற மாதிரி நினச்சி பாப்பா. அப்போ எழுந்து போய் அவனோட அறையோட ஜன்னல் கதவை திறந்து பாப்பா. படுக்க ஒரு புறமாவும் அவன் ஒரு புறமாவும் அலங்கோலமாக படுத்து கிடப்பாங்க. தூங்காம வெறிச்சு பார்த்தவாறு அங்கேயே உட்காந்துட்டு இருந்த நாட்களும் இருந்துச்சு. சின்ன சின்ன அர்த்தமில்லா ஆசைகளுக்கு வெளிமுலாம் பூசி பொற்கிரீடம் வச்சு அவளுக்கு நெஞ்சில் அரச பதவியை வாங்கி தந்துவிடும் இளமை அப்படிங்கிற மந்திரவாதியின் கைப்பாவையா அந்த ஜன்னல் வழியா அவளுக்கு சொத்தான அவனை அவ பார்த்துக்கிட்டே இருப்பா. எல்லாரும் உறங்கி இருக்கிற அந்த இரவு வேளையில அவ வெகு நேரம் அப்படியே நிற்பா. அந்த அசட்டு நப்பாசைகள்லாம் கூட இப்ப செத்து போய் ரெண்டு வருஷம் ஆச்சு. இன்னைக்கும் அது மாதிரி அவனை சத்தம் போட்டு அவனை அடக்கிட்டு சமையல் அறைக்குள்ள போய் உக்காந்துருக்கா. உக்காந்துருக்கும் பொழுது அப்பா அவளுக்கு தோணும், சே பேசாம அந்த சின்ன வீட்டில் அம்மா கிட்ட வசவு வாங்கி கட்டிட்டு அங்கே சுதந்திரமா இருந்த மாதிரி பத்து ரூபாய்க்கு அம்மா வாங்கி கொடுத்த அந்த முரட்டு கைத்தறி சேலையை கட்டிட்டு அங்கே போய் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அடுத்த வினாடியே அந்த மூடி இருக்கிற அறைய பாப்பா பரிதாபமாக கத்திக்கிட்டு இருக்கிற அவனை நினச்சி பாப்பா. இவங்க கிட்ட அவன் அடி வாங்கிட்டு இருக்க இருப்பான், நாம விட்டுட்டு போயிட்டா அப்படிங்கிற கருணை உணர்வு வந்து இவளோட நெஞ்ச அடைச்சிக்கிச்சு. அப்போ ஒரு நாள் சமையல் அறையில சாஞ்சி உக்காந்துட்டு இருக்கும்போது இது வரைக்கும் கேட்காத ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டு அந்த அறையிலிருந்து வேகமா ஓடி வர்றா. அங்க போய் பார்த்தா அதுக்கு முன்னாடி மாமியார் அங்க நின்னுட்டு இருந்தாங்க. முகமெல்லாம் வெளியில போய் அம்மாவும் நிக்கிறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா நெத்தி, கண்ணம், முகவாய் இப்படி எல்லா இடத்துலையும் அப்படியே ரத்தம் வருது. எப்படியோ எங்கிருந்தோ சுவத்திலிருந்து பறிச்ச ஒரு ஆணி அவனோட கையில இருக்கு. அந்த ஆணியை வச்சு தான் அவன் தன்னைத்தானே தாக்கி காயம் உருவாக்கி ரத்தம் வர வச்சிருக்கா. சாதாரணமா வெறி வரும்போது மற்றவங்களைத்தான் காயப்படுத்துவா. பல முறை வந்து அவன் அறைக்குள்ள அடைபட்டிருக்கிறது வேதனையா இருந்தாலும் வெளியே வந்தா அவன் மற்றவங்களை காயப்படுத்துறத பார்த்து இவளே பயந்து போனதுண்டு. இதுவரைக்கும் மற்றவங்களை அடிச்சு பார்த்தவ முதல் முறையா அவன் தன்னைத்தானே இம்சை பண்ணிக்கிட்டதை அந்த அட்டூழியத்தை பார்த்துருக்கா.
இவளுக்கும் ரொம்ப அப்படியே பரிதாபமாக போயிடுது. அவனுக்கு ஒழுகிற அந்த ரத்தம் இதெல்லாம் பார்த்துட்டு உடனே அந்த ரூம்குள்ளே போய் பார்க்குறா. மாமி மூச்சு இல்லையே மாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறா. பாவி பாவி இப்படி செஞ்சிட்டானே, ரத்தத்தை பார்த்தா எனக்கு ரத்த கொதிப்பு வருமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பதறாங்க. வழக்கமாக அவனை கவனிக்கிற டாக்டர் ஆஸ்பத்திரியில் இருப்பார். ஃபோன் அடித்து அவர் எடுக்கவே இல்லை. நீங்கள் இருங்கோ, நான் போய் அவரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு இவ டிரைவரை கூட்டிகிட்டு காரை எடுத்து வேகமாக ஹாஸ்பிட்டல் போய் அங்கே இருக்கிற டாக்டரை கூட்டிகிட்டு வராரு. டாக்டர் வந்து பார்த்துட்டு சொல்கிறாரு, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. தன்னையே ஆணியில் குத்திக்கிட்டான் டாக்டர் அப்படின்னு. இதுக்கு தான் சொன்னேன், பேசாமல் ஆஸ்பத்திரியில் சேர்த்துனா நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு. இவ எதுவுமே பதில் பேசவே இல்லை. வீட்டுக்குள்ளே வந்த உடனே பார்க்குறாரு டாக்டரும், நல்லா ஜுரம் அடிக்குது, ஒழுக்கமாக மருந்து கொடுங்க, நர்ஸை நான் அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு சொன்னது இவ சொல்கிறா, இல்லை டாக்டர் நானே பார்த்துப்பேன் அப்படிங்கிறா. சரி நான் மருந்து கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் கூட டாக்டர் போயிட்டாரு. என்னம்மா இது, இது வரைக்கும் மற்றவங்களை தாக்கிட்டு இருந்தார், இப்போ தன்னைத்தானே தாக்கிக்கிறாரு. இனிமேல் ஒரு ஊசியை கூட நீங்கள் இங்கே வைக்க முடியாது, எதுக்கு இவ்வளோ கஷ்டம், பேசாமல் மாதம் மாதம் பணம் கட்டி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்க, நீங்கள் தான் குணமே ஆகாதுன்னு சொல்லிட்டேல, அப்புறம் எதுக்கு ஆஸ்பத்திரியில் சேர்த்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு அம்மா கேட்குறா. அவனுக்கும் பாதுகாப்பு உங்களுக்கு சௌரியம், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாரு. இவ அவனை அப்படியே எடுத்து சோர்வாக இருக்கிற அவனை பார்த்துட்டு இப்படி பண்ணிக்கலாமா இப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு ரொம்ப மிருதுவாக அவனுக்கு புரிகிற மாதிரி கேட்டா. அப்படியே சோர்ந்து வீங்கி கிடந்த அந்த முகத்தை பார்த்துட்டே இருக்கா. சிறிது நேரத்துக்கு பின்னாடி மருத்துவமனையிலேருந்து ஒரு நர்ஸ் ஒருத்தங்க வந்து, ஜுரம் ஜாஸ்தியாச்சுன்னா இந்த மருந்து கொடுக்கணும், நாலு டோஸ் நீங்கள் ராத்திரி கண்ணு முழிச்சு தரணும், உங்களால் முடியுமா, இல்லை நான் இருக்கட்டுமா, அப்புறம் ஏதாவது ஆனால் டாக்டர் ஓடி வரணும் அப்படிங்கிறா. இல்லை இல்லை நான் ஒழுக்கமாக மருந்து கொடுத்துருவேன், நீங்கள் இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவள் அனுப்பிச்சி விட்டுட்டா. அந்த சோர்வாகவே இருக்கிற அவன் கூடயே உக்காந்துக்கிட்டு அவனை எடுத்து மடியில் படுக்க வச்சிருக்கா. அப்போ வந்து அவனுடைய சகோதரர்கள் சந்தானம், அதுக்கு மூத்தவன் பாலாஜி வந்து பார்த்துட்டு தன்னையே அடிக்க ஆரம்பிச்சாச்சா, எல்லாம் போன ஜென்மத்து விதி பலன் அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிட்டு மாமனாரும் அவங்களோட வந்து பார்த்துட்டு போறாரு. நேரப்படி மருந்து கொடுக்கறதுக்காக கடிகாரத்தை எடுக்கிறதுக்கு மாமியார் அறைக்கு போறா. அந்த அறையில பசங்க இருவரும் மாமனார் மாமியார் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட இல்லாத பணமா, எதுக்கு நம்ம இவ்வளவு கஷ்டப்படணும், இப்படியே வீட்டில் வச்சுட்டு அவதிப்படணுமா, பேசாம ஹாஸ்பிட்டல் அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடா வாழ்நாள் முழுக்க இப்படித்தான் இருக்க போறான்னு டாக்டர் சொல்றாரு. இப்படியே ரூம்ல வச்சுட்டு இருந்தா எவ்வளவு நாள் தான் ஜாக்கிரதையா பாத்துக்க அப்படின்னு. டேய் அந்த பொண்ணு பாத்துக்குவாடா அப்படின்னு. அந்த பொண்ணு அவளை இங்க கூட்டிட்டு வந்தையே அதுதான் தப்பு, அவ ஏன் அவளை கவனிச்சுக்க மாட்டா, அவளுக்கு இருக்க அவன் இருக்கிற வரைக்கும் தானே இங்க இடம் வயிறார சோறு அப்படின்னு மகன் பாலாஜி ஆத்திரமா சொல்கிறா. அம்மா, அவனுக்கு பைத்தியம் முத்தி போச்சு, நீ அவளை அனுப்பிடணும். இந்த பொண்ணுக்கிட்ட ஆயிரமோ ரெண்டாயிரமோ பணத்தை கொடுத்துட்டு பெங்களூரை விட்டு போக சொல்லு, வெளியே ஊருக்கு போனால் இவளுக்கு இன்னொரு கல்யாணம் கூட ஆகும் அப்படின்னு சந்தானம் சொல்கிறாங்க. சிறிது நேரம் அங்கேயே அமைதியாக நின்றுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக கதவை தட்டுறா. மாமி கடிகாரம் கொடுக்குறாளா, அவருக்கு நேரத்துக்கு மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிகாரத்தை வாங்கிட்டு வராரு. அவள் போனதுக்கப்புறம் இவங்க சொல்கிறாங்க, இந்த பொண்ணுக்கிட்ட நான் பேசுகிற இந்த டைம் அவனுக்கு ரொம்பவே முத்தி போச்சு, இனி நம்மளால் வீட்டில் வச்சு சமாளிக்க முடியாது, அனுப்பிடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவ மென்மையாக அதை கேட்டுட்டு இந்த ரூமுக்குள்ளே வர்றா. உள்ளே வந்து யோசிக்கிறா, இப்படியே இருந்தால் நாளைக்கு சந்தானம் பாலாஜி அவங்கெல்லாம் திருமணமாகி குடும்பஸ்தர்களாயிருவாங்க. அவங்க குழந்தைகள்லாம் இந்த ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து, ஏ பைத்தியக்கார பெரியப்பா பைத்தியக்கார பெரியப்பா அப்படின்னு கூவி அழைக்கலாம். அப்படி சொல்லாதன்னு கண்டிக்க யாருமே இந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. இல்லை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலை விட்டு கடைசி வரைக்கும் அதுவே அவனோட உலகமாக மாறிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவனுடைய தலையை வருடி தர்றா. எவ்வளோ சுலபமாக அவன் விதியை இவங்க தீர்மானிச்சிட்டாங்க, அவளுடைய விதியை கூட அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவள் வாழ்வு அவனால் மாறுச்சு, இன் மறுபடியும் அவனால் மாறப்போவது அவனுக்கு தெரியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இவ சில குழப்பங்களாலையும் இதாலையும் தவிக்கிறா. என்ன பண்ணுறது அப்படின்ற யோசனை அவன் மனசுக்குள்ளே ஓடிருச்சு. அப்போ தான் ஞாபகம் வருது, அவள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு வெறி நாய்க்கு வெறி பிடிச்சி அதை தடியாலேயே அடிக்கிறாங்க. அதையெல்லாம் அதெல்லாம் இவ மனசுக்குள்ளே ஏனோ வந்து வந்து போய்கிட்டே இருக்கு. அப்போ மனசில் தோணுது, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இவன் போய் அங்கேயும் இவனை அடிச்சு கொடுமைப்படுத்துனா, ஒருவேளை இந்த ஜுரத்திலிருந்தே அவன் மீளாம போயிட்டா அப்படின்னு பல எண்ணங்கள் தோணுது. அவன் மீளணும் அப்படின்னு ஒரு மனசை சொல்லுது. எதுக்கு மறுபடியும் மீ துணியெல்லாம் அவுத்துக்கிட்டு ஓடவா அப்படின்னு சொல்கிறா. இல்லை பைத்தியக்கார விடுதியில் மெல்ல சாகவா அப்படின்னு. இது வரைக்கும் அவனால் சாப்பிட்ட நெஞ்சு வரைக்கும் சாப்பிட்ட அந்த உணவுகள் எல்லாம் வந்து இவ மனசை குழப்பிட்டு இருக்கு. இவ அனுதாபந்தான், பரிவு தான், அன்பு தான் அவன் மேலே காட்டுறா. ஆனால் அது எந்த வடிவில் இனி காட்டணும் அப்படின்னு தீர்மானம் செய்கிறா. எது கருணை எது கொடூரம் அப்படின்னு இப்போ நிர்ணயிக்க வேண்டியது அவ தான். முக்காலியில் அவள் வச்சிருந்த கடிகாரத்தை பார்க்குறா. மடியில் இருக்கிற அவனுடைய முகம் ஜுர வேகத்தில் மேலும் சிவந்து கிடக்குது. வாய் அரட்டிக்கிட்டே இருக்குது. அவனுடைய தலையில் மெல்ல விரலிட்டு அப்படியே கோதி கொடுத்துக்கிட்டே அமர்ந்திருக்கா. மெல்ல மெல்ல உடல் முகம் எல்லாத்தையும் மெல்ல வருடுறா. அவளுடைய தொடை அப்படியே பல மணி நேரம் வச்சிருந்தனால மரத்து போய் கிடக்குது. சுவரல் சாஞ்சு அவளும் அப்படியே தூங்கிட்டா. திடுக்கிட்டு விழிச்சு அவனோட நாசி அருகில விரலை வச்சு பார்க்குறா. தலையை கவிழ்த்து அவனோட நுதல்ல தன் இதழ்களை பதித்தா. ஒரு பெருமூச்சோட அவன் தலையை கீழே வச்சா.
அப்படியே மரத்து போன தொடையை நீவி விட்டுக்கிட்டு மெல்ல எழுந்து அந்த முக்காலியில் இருந்த மருந்து குப்பையை அந்த அறையோடு இணைந்திருந்த குளியலறை தொட்டியில் கவிழ்த்துட்டு மீண்டு அதை கொண்டு வந்து முக்காலியில் வச்சா. அதுக்கு பின்னாடி அந்த அறையில் இருந்தவனை வெளியேற்றுவதற்கான ஆயத்தங்களை அந்த வீட்டில் இருந்தவர்கள்கிட்ட செய்ய சொல்லி அந்த அறை கதவை மெதுவாக திறக்கிறா. வெளியே இருந்த ஒரு சுதந்திரமான காற்று இதுவரைக்கும் மூடியிருந்த அந்த அறைக்குள்ள வீசியது அப்படின்னு அம்பையவர்கள் கதையை முடிச்சிருக்காங்க. ரொம்ப கனமான ஒரு கதை. இதோட இந்த கதை முடிந்தது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.